Welcome leaders and new members. Age of Mars register செய்வது எப்படி? உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இப்படி Register link அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த register link Age of Mars energy போட்டுன்னு இருக்குது பாருங்கள், கீழே லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணணும். அதுக்கு முன்பாக டெலிகிராம் ஆப் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணி வைத்திருக்க வேண்டும். Web three உலகம் யூடியூப் சேனலில் டெலிகிராம் ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துவது எப்படி என்று வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவர்கள் அதை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். மிக முக்கியமானது, இதற்கு டெலிகிராம் ஆப்ஸ் வந்து தேவைப்படுகிறது. இப்போ இந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா டெலிகிராம் ஆப்புக்குள்ளே போகும். பாருங்கள், டெலிகிராம்னு காமிக்குது. இங்கே ஸ்டார்ட் போட்னு இருக்குது பாருங்கள். அந்த ஸ்டார்ட் போட்டை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். த்ரீ டு ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து ஒவ்வொன்றுக்கும் டச் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா லோட் ஆகி லோட் ஆகி தான் ஸோ போகும். அதனால் three to five second wait பண்ணி வெயிட் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. இப்போ இந்த பேஜில் கீழே பாருங்கள், ஸ்டார்ட்னு இருக்குது. ஸ்டார்ட்டை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். கீழே பாருங்கள், இங்கிலீஷ் ரஷ்யன்னு இருக்குது. இங்கிலீஷ் லாங்குவேஜை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே லான்ச் கலெக்டர்னு இருக்குது பாருங்கள். லான்ச் கலெக்டர் டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வரும். கேன்சல் ஸ்டார்ட், ஸ்டார்ட்டை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் வந்து லோட் ஆகும். த்ரீ செகண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். இந்த கீழே பாருங்கள், நூறு சதவீதம். அது வந்த பிறகு தான் அடுத்த பேஜே ஓப்பன் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஹோமு, அப்கிரேடு, ஃப்ரெண்ட்ஸு, ஏர்னிங்கு, எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது. ஹோம் பேஜில் இந்த பேஜ் காட்டும். ஸோ இந்த பேஜில் இந்த சென்டரில் கீழே பாருங்கள், சார்ஜுன்னு இருக்குது பாருங்கள். ஆயிரம் பை ஆயிரம்னு இருக்குது. இந்த சார்ஜை வந்து சென்ட்ரு பட்டனு எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். அந்த எல்லோவை நீங்கள் டச் பண்ணும்போது நம்பர் ஒன் பை ஒன்னாக ஆட் ஆகும். கீழே சார்ஜ் என்ற இடத்துல ஆயிரத்துலேருந்து ஒன் பை ஒன்னாக குறையும். இந்த பேஜ் பாருங்கள். ஸோ தட்டுன்னு ஒன்றா ஒன்று ஒன்றா மேலே ஆட் ஆகுது. கீழே பாருங்கள், சார்ஜு எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது பை ஆயிரம், ஆயிரத்தில் குறைஞ்சி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது இருக்குது. நீங்கள் டச் பண்ணிங்கன்னாவே அப்படியே குறைஞ்சி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி உங்களுக்கு ஜீரோவில் வந்து நிற்கும். ஓகேங்களா? இந்தமாரி டச் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு நான்கு மணி நேரம் அல்லது ஆறு மணி நேரம் அல்லது எட்டு மணி நேரம், இங்கே எட்டு மணி நேரத்துக்கு ஒன்ஸ் வந்து இந்த ரிசோர்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணணும். கலெக்ஷன் பண்ணுறது மூலிமா கம்மிங் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு ஒரு பேமெண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு ஃபைவ் டு டென் தௌசண்ட் வந்து எடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இந்த வாய்ப்பை வந்து ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான், சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நெக்ஸ்ட்டு அப்கிரேடு, அப்கிரேடு டச் பண்ணிங்கன்னா டேப்பு கலெக்டர்னு இருக்குது பாருங்கள். வந்த வருமானம் அந்த ரிசோர்ஸ் மூலிமா வர்ற அந்த ப்ராஃபிட் மூலிமா டேப்ஸில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நூறு நூறு நூறுன்னு காட்டுது பாருங்கள். Charge recovery, tape multiplier, max எனர்ஜின்னு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அடுத்து கலெக்டர்னு இருக்குது பாருங்கள். கலெக்டர் டச் பண்ணிங்கன்னா இங்கே பேட்ரி, பேனலு, வேல்யூ, டிஸ்க்குன்னு இருக்குது. இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு அதிகமான பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அடுத்து வந்து கீழே ஃப்ரெண்ட்ஸ்னு இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்வைட் லிங்க்கு காட்டும். அந்த லிங்க்கை டச் பண்ணி உங்களுக்கு தெரிந்த உங்களுடைய friends, network leaders, new members, part time job, work from home இந்த தேடுகிறவர்களுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் கொடுங்க. ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான். ஓகே, ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த லிங்க்கு காட்டும். அந்த லிங்க் எடுத்து உங்களுடைய லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு கீழே ஏர்னிங்னு இருக்குது. ஏர்னிங்கை டச் பண்ணிங்கன்னா டெய்லி லாகின் டச் பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. டெய்லி லாகின் பண்ணுறது மூலிமா டே ஒன்றுலேருந்து டே டூலேருந்து டே கடைசியாக பார்த்தீங்கன்னா டேஸ் வந்து டென் டேஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் லாகின் பண்ணுறது மூலமாக நூறு பாயிண்ட்ஸு, நூற்றம்பது பாயிண்ட்ஸு, இரநூறு பாயிண்ட்ஸுன்னு கொடுப்பாங்க. ஓகே, இது நீங்கள் டெய்லி நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். ரிசீவ் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் டியூட்டர்னு இருக்குது. இதை நீங்கள் ரிசீவ் பண்ணிவிட்டு இங்கே அப்கிரேடில் போயிட்டு கீழே பாருங்கள் அப்கிரேடுன்னு இருக்குது. அந்த அப்கிரேடில் போயிட்டு அப்கிரேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்கிரேட் பண்ணுறது மூலமாக எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் கிடைக்கும். இதில் இயர்னிங்லேயே பார்த்தீங்கன்னா கீழே follow as Twitter, join the Telegram A O M Age of Mars Telegram சேனலில் அவங்களுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா ஐநூறு பாயிண்ட்ஸ் வந்து ரிவார்டாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கார்டு. டிஸ்கார்டுன்றது அதுவும் ஒரு சோசியல் மீடியா தான், டெலிகிராம் போல். அந்த ஆப்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இமெயில் வெரிஃபிகேஷன், ஸோ இமெயில் மூலிமா ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபோன் கொடுத்து வெரிஃபை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா சம் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ப்ளே இந்த ரெட் லைன், ப்ளே ரெட் கேஸ்னு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ப்ளே பண்ண முடியாது இப்போதைக்கு. ஸோ மற்ற வந்து சப்ஸ்கிரைப் யூடியூப் சேனலும் கொடுத்துருக்குறாங்க. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலமாக பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த பாயிண்ட்ஸ் வந்து கீழே அப்கிரேடுன்னு இருக்குது பாருங்கள். அப்கிரேடில் கொடுத்து நீங்கள் பாயிண்ட்ஸை வந்து அதிகப்படுத்தலாம். ஓகே, இங்கே பாருங்கள் காட்டுது. இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ அவங்க ஃப்ரீ டைம் ஃப்ரீ மணி தான். அவங்க கொடுக்குற இன்கம் வச்சு இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலிமா ப்ராஃபிட் பர் ஹவர் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது. அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து கம்மிங் டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ளே நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் பணமாக மாற்றக்கூடிய வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ அதை எப்படின்னு சொல்லி அடுத்து வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் Web3 உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இந்த ஏஜ் ஆஃப் மார்ஸில் red case shooting game, red line car racing, red empire city development, T G Telegram app மூலமாக டேப் டேப் தட்டினால் வருமான வாய்ப்பு, Age of Mars all in one, எல்லாவற்றிற்கும் ஒரே லிங்க்கு தான். ஸோ எல்லாவற்றிற்கும் ஒரே லிங்க்கு தான். ஸோ மாறி மாறி நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே லிங்க்கிலே உங்களுடைய டீம், உங்கள் புதிய நபர்கள் அந்த புதிய நெட்வொர்க் லீடர்ஸுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள் Metavars web three point O விளையாடினால் வருமானம், விரைவில் ஆட்டம் ஆரம்பம். இந்த கேம் பொறுத்தவரை லேப்டாப் விண்டோஸ் டென் ஆர் லெவனில் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க, விளையாடி இன்கம் எடுத்துகிட்ருக்காங்க ரிவார்டு.
ப்ளே ஸ்டோர், மொபைல் ப்ளே ஸ்டோரில் சீக்கிரத்தில் வந்துவிடும். நீங்கள் ஜஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணி ஃபாலோ பண்ணால் போதுமானது. டேப் டேப் தேர்ட்டி நாள் வருமானம், இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த கேம் சீக்கிரத்தில் ப்ளே ஸ்டோரில் வந்துவிடும். இந்த கேம்ஸ் எல்லாமே two D and three D டெக்னாலஜியானது triple A quality, play free earning more, ஃப்ரீயாகவே ப்ளே பண்ணி ஏர்னிங்ஸ் வந்து எடுக்கக்கூடிய அளவில் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே அட்ராக்டிவான கேமு. மற்ற கேம் போல் டம்மியாக இருக்காது. காரணம் என்னென்னா இவங்களுடைய இந்த கேமிங் மெட்டாவர்ஸ் ப்ராஜெக்ட் எல்லாமே யூனரல் இன்ஜின் என்று சொல்லப்படக்கூடிய ஐ டெக்னாலஜி பயன்படுத்தி இதை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வேறு லெவலில் சும்மா அட்ராக்டிவாக தெருக்கி விட்டுருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதற்கு விளையாடலாம் போல் தோணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மாஸாக இருக்குது இவங்களுடைய சைட்டு எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார் ரேசிங். இப்போ இவங்களுடைய கார் ரேசிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ இந்த ரேசிங் அந்த பிளேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ராயலாக இருக்குது. ஸோ பாருங்கள் இவங்களுடைய ஃபோட்டோஸ். மற்ற கார் ரேசிங் ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இவங்களுடைய ஃபோட்டோஸுக்கும் கம்பேர் பண்ண பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து அதிகமாகவே இருக்கும். காரணம் என்னென்னா யூனரல் இன்ஜினில் ட்ரிபிள் ஏ குவாலிட்டியில் two D and three D டெக்னாலஜியில் இவங்க கொண்டு வந்துட்டுருக்காங்க. எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ ரொம்ப பார்ப்பதற்கு வண்ணமயமாக அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து பார்த்த உடனே விளையாட தோணும். அந்த அளவுக்கு வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த கேமு கார் ரேசிங்கை பொறுத்த வரைக்கும் எட்டு வயசுலேருந்து விளையாடலாம். ஸோ யூஎஸ்ஏ கவர்மெண்ட்டில் அப்ரூவ்டு வாங்கி வச்சுருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பிளாட்ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் எல்லாமே லீகலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்ரூவ்டு வாங்கி தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதனால் இதை தைரியமாக நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணலாம். Next red empire. Red empire செவ்வாய் சிவப்பு பேரரசு, ஏஜ் ஆஃப் மார்ஸ். செவ்வாய் கிரகத்தின் வயதில் சிவப்பு பேரரசு எம்பையர் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும். இதில் உங்களுடைய புதிய உலகத்தையும் உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து வேறு லெவலில் மெட்டாவர்ஸ் வேர்ல்டு, கிரிப்டோ கரன்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா metaverse world N F T நான் பஞ்சபிள் டோக்கன்ஸுக்கு அடுத்து இந்த உலகம் வந்து அப்கிரேட் ஆகுது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மூலிமா எல்லாவற்றையும் நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். ஏஜ் ஆஃப் மார்ஸ் பாருங்கள், இதெல்லாம் வரப்போகுது. மெட்டாவர்ஸ் வேர்ல்டு உங்களுடைய புதிய உலகத்தை இதில் நீங்கள் உருவாக்க முடியும். எல்லாமே வண்ணமயமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். ஸோ வேறு லெவலில் இவங்களுடைய ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இவங்களுடைய follow age of Mars, age of மார்ஸுடைய community பார்த்திங்கன்னா எக்ஸ் அல்லது ட்விட்டர் கம்பெனியுடைய அஃபிஷியல் சேனல்ஸ் வச்சுருக்கிறாங்க. யூடியூப்லேயும் ஏஜ் ஆஃப் மார்ஸ்னு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அஃபிஷியல் சேனல்ஸ் இருக்குது, ஃபாலோ பண்ணலாம். இன்ஸ்டாகிராமில் இருக்குது, டிஸ்கார்டில் இருக்குது, டெலிகிராமில் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக இருக்குது. கீழே பாருங்கள், எபிக் கேம்ஸ். இப்போ கிரிப்டோ கரன்சியில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு கரன்சி நேம் சொன்னால் உடனே அவங்க சர்ச் பண்ணுற ஒரு இடம் காயின் மார்க்கெட் கேப். அதே போல் ஒரு கேமிங் பிளாட்ஃபார்ம் வருதுன்னா ஸோ இந்த எபிக் கேம் ஸ்டோரில் போயிட்டு சர்ச் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வெரிஃபையான ஒரு பிளாட்ஃபார்மு, டம்மி அக்கௌண்ட்டு கிடையாது. எபிக் கேம்ஸில் பதிவு செய்யப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் ஏஜ் ஆஃப் மார்ஸ். இரண்டாவது யூனியல் இன்ஜின். மெட்டாவர்ஸில் பல கம்பெனி, நூற்றுக்கும் மேற்பட்ட கம்பெனி இப்போ லைவில் டெவலப்மெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்காங்க. யூனியல் இன்ஜினில் வரக்கூடிய வேர்ல்டு ரெண்டு கம்பெனி தான். ஒன்று டுவெண்ட்டி ஃபார்ட்டி எயிட்டுன்னு ஒரு கம்பெனி, அடுத்தது Age of Mars. Age of Mars தான் இந்த யூனியல் இன்ஜினில் வரக்கூடிய ஒரு முதல் கம்பெனி. அடுத்து ஐரான்னு ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு பிளாட்ஃபார்மு. இந்த பிளாட்ஃபார்மில் ஸோ எல்லாவற்றுக்கும் ஒரே லிங்க்கு தான். Age of Mars all in one, எல்லாவற்றுக்கும் ஒரே லிங்க்கு தான். Red case shooting game, red line car racing, red empire city development, T G Telegram. Sir இதிலெல்லாம் எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் விருப்பம் கிடையாது, பணம் போட்டால் பணம் வருமா? அதுக்கும் வாய்ப்பு இருக்குது சார். ஸோ அடுத்தடுத்து புது புதுசாக அப்டேட் பண்ண போகிறாங்க. நீங்கள் எதில் விருப்பப்படுறீங்களோ அதில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஷூட்டிங் கேமில் விருப்பப்பட்டால் ஷூட்டிங்கில் கலந்து கொள்ளலாம், அல்லது கார் ரேசிங்கில் கலந்து கொள்ளலாம், அல்லது மெட்டாவர்ஸ் வேர்ல்டு என்எஃப்டி நான் பஞ்சபிள் டோக்கனில் நீங்கள் பங்கு பெறலாம். ஸோ இல்லைன்னா T G Telegram app tap tap thirty நாள் வருமான வாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். முதலீடு பிளாட்ஃபார்மும் இதுக்குள்ளே கொண்டு வராங்க, அதுலேயும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஸோ அற்புதமான ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு பிளாட்ஃபார்மு, அட்டகாசமாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Register link கொடுத்துருக்குறேன். அந்த டிஸ் ரிஜிஸ்டர் லிங்க்கு டச் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அடுத்தது Telegram Channel Web three உலகம் யூடியூப் சேனல் மாடல் சேம். கூடுதல் தகவல் Telegram Channel Web three உலகம் Telegram Channel இருக்குது. அதிகமான தகவல் டெலிகிராம் சேனலில் தகவல் தெரிவிக்கப்படும். மறக்காமல் அந்த லிங்கை டச் பண்ணி டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். இது ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். All the best.